அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியம் நிறைந்த பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா மரியம் என்கின்ற பத்தொன்பதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் பார்த்து வருகிறோம். இதுவரை இந்த அத்தியாயத்தில் முப்பத்து மூன்று வசனங்களுக்குரிய விளக்கங்களை பார்த்துள்ளோம். இனி முப்பத்தி நான்காவது வசனம் தொடங்கி வரக்கூடிய அடுத்தடுத்த வசனங்களின் விளக்கங்களை பார்க்க போகிறோம். இறைத்தூதர் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தாயார் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆணுடைய துணையின்றி அற்புத படைப்பாக இறைவனுடைய பேராற்றல் கொண்டு ஒரு குழந்தையை பெற்றெடுத்தார்கள். அவர்கள்தான் ஈசா நபி. அதனால் அக்காலத்திலே வாழ்ந்த யூதர்கள் அன்னை மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவறான நடத்தையின் மூலம் இந்த குழந்தையை பெற்றெடுத்துள்ளார் என்று அவதூறு பேசினார்கள். அதற்கு அவர்கள் பதிலளிக்காமல் மௌனமாக இருந்து, என் குழந்தை அதற்கு பதில் சொல்லுவார் என்று குழந்தையை காட்டினார்கள். குழந்தை ஈசா நபி பதில் சொன்னார்கள் என்பதெல்லாம் இதுவரைக்கும் நாம் பார்த்த வசனங்கள். இப்போது இந்த வரலாற்றை சொல்லி முடித்துவிட்டு அல்லாஹ் சொல்கிறான், ذَلِكَ ஈசா இப்னு மரியம் கௌலல் ஹக்கில்லதி ஃபீஹி யம்தரு. இவர்தான் மரியமின் மைந்தர் ஈசா. ذَلِكَ ஈசா இப்னு மரியம் கௌலல் ஹக். இவர் ஹக்கு என்றால் இறைவன் என்று பொருள், கவுல் என்றால் சொல். இவர் இறைவனின் சொல்லாக, கலிமத்துல்லா, அல்லாஹுவின் வார்த்தை என்று ஒரு வசனம் குறிப்பிடுகிறது. இங்கே கவுலல் ஹக், ஹக்கு என்கின்ற உண்மையான இறைவனின் சொல் மூலமாக இவர் பிறந்தவர். எனவே தாலிக ஈசா இப்னு மரியம், இவர்தான் மரியமின் மைந்தர் ஈசா. கவுலல் ஹக், இவர் இறைவனின் சொல்லாக பிறந்தவர். அல்லதி ஃபீஹி எம்தரூன், யாருடைய விஷயம் குறித்து அவர்கள் தர்க்கித்துக் கொண்டிருக்கிறார்களோ அப்படிப்பட்ட மரியமின் மைந்தர் ஈசா இறைவனின் சொல்லாக வந்தவர் இவர்தான், இப்படித்தான் அவர் வந்தார் என்று எல்லாம் வல்ல இறைவன் இந்த வரலாற்றை முடித்து வைக்கின்றார்.
இதை இப்படியும் பொருள் சொல்கிறார்கள். ராலிக ஈசபுனு மரியம், இவர்தான் மரியமின் மைந்தர் ஈசா. கவுலல் ஹக்கில்லதி ஃபீஹி எம்தரூன், எதிலே அவர்கள் தங்களுக்கிடையில் தர்க்கித்துக் கொண்டார்களோ அதில் இருக்கக்கூடிய உண்மையான சொல் இதுதான், உண்மையான நடப்பு இதுதான் என்றும் இதற்கு பொருள் சொல்லப்படுகிறது. சரி, அப்படியானால் இவரை இறைவனின் சொல்லாக கலிமத்துல்லா, அல்லாஹ்வின் வார்த்தை கொண்டு இவர் உருவானார் அல்லவா மரியம் அவருடைய வயிற்றில். அதனால் இவரை அல்லாஹுவின் மகன், கடவுளின் மகன் என்று சிலர் சொல்லுகிறார்கள். இறைவன் அந்த எண்ணத்துக்கு அது தவறான எண்ணம் என்பதை விளக்க அடுத்த முப்பத்து ஐந்தாவது வசனத்தில் கூறுகிறான், மா கான லில்லாஹி அன் யத்தஹித மின் வலதின் சுப்ஹானா. இறைவனுக்கு மா கான லில்லா, தனக்கென்று ஒரு குழந்தையை எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் எதுவும் இறைவனுக்கு இல்லை. அவன் தூயவன். ஏன் அவன் தனக்கென்று ஒரு குழந்தையை எடுத்துக்கொள்ள வேண்டிய, வைத்துக் கொள்ள வேண்டிய தேவையில்லை, அதற்கான காரணம் இல்லை என்றால் அவன் தூயவன். அவனுக்கு காமம் கிடையாது, அவனுக்கு தேவைகள் கிடையாது. காமம் இல்லை என்பதனால் அவனுக்கு துணை தேவையில்லை. துணை தேவைப்பட்டால்தான் குழந்தை உருவாகும். எனவே அவன் அப்படிப்பட்ட மனித தேவைகளுக்கு அப்பாற்பட்டவன், அவன் தூயவன். இவைகளுக்கெல்லாம் அப்பாற்பட்டு ஒரு தூய்மையான நிலையிலே இருப்பவன் இறைவன். இதா கலா அம்ரன் ஃபைன்னமா யகூலு லஹு குன் ஃபயகூன். அவன் ஏதேனும் ஒன்று நடக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் அவன் சொல்வது ஆகுக என்றுதான், உடனே அது ஆகிவிடும் என்று எல்லாம் வல்ல இறைவன் குறிப்பிடு. எதற்கு இவ்வளவு சிரமம்? ஒன்று நடக்க வேண்டும் என்று அவன் முடிவெடுத்தால் ஆகுக என்று சொன்னால் ஆகிவிடும். எதற்கு அவன் ஒரு பெண்ணை தேர்ந்தெடுத்து அவருக்கு ஜிப்ரீலை அனுப்பி ஒரு குழந்தையை வயிற்றிலே இறைவனின் ரூஹாக உயிராக ஊத வைத்து, பிறகு அவர் கர்ப்பம் தரித்து ஊர் மக்களையெல்லாம் ஒரு மாதிரி பேச வைத்து, இத்தனை காரியங்களையும் ஏன் அவன் செய்ய வேண்டும்? தேவையே இல்லை. தனக்கென்று ஒரு குழந்தை தேவைப்பட்டால் அவன் ஆகுக என்று சொன்னால் அந்த குழந்தை வந்துவிடப் போகிறது. ஆனால் இதற்கெல்லாம் அவன் அப்பாற்பட்டவன், இதற்கெல்லாம் அவன் அப்பாற்பட்டு தூய்மையாக இருப்பவன். தூய்மையாக இருப்பவன் என்கிற வார்த்தையை இறைவன் ஏன் சொல்லுகிறான் என்றால், குழந்தை தனக்கு தேவை என்று மனிதன் ஏன் நினைப்பான்? முதலாவது, தொடக்கத்தில் அவனுக்கு குழந்தை பெறுகின்ற தன்மை உண்டு, ஆண்மை உண்டு என்பதை நிரூபிக்க, ஒரு பெண் தான் மலடி அல்ல என்பதை சமூகத்துக்கு காட்ட, இதுதான் முதல் நிலை.
இரண்டாவது, அவன் பாசத்தை பொழிய, அவளும் பாசத்தை பொழிய, தன் அன்பை கொட்டி வளர்க்க, தான் இளம் வயதிலே நிறைவேற்ற முடியாமல் போன ஆசைகளையெல்லாம் குழந்தைகளுக்கு செய்து பார்க்க மனிதன் ஆசைப்படுவான். பிறகு முதுமை கட்டத்தை அடையும் போது தான் வலிமை குன்றி பலவீனம் அடைந்ததற்கு பிறகு அந்த காலகட்டத்தில் அந்த குழந்தைகள் தனக்கு உதவுவார்கள், அந்த குழந்தைகளின் அரவணைப்பில் அன்பில் நாம் வாழ்ந்து கொள்ளலாம், அவர்களுடைய உழைப்பில் நாம் சிரமமின்றி வாழ்ந்து கொள்ளலாம் என்று மனிதன் கணக்கு போடுவான். இந்த எந்த கணக்குகளுக்கும் இறைவன் அப்பாற்பட்டவன். அவனுக்கு ஏது முதுமை, அவனுக்கு ஏது பலவீனம்? அவன் பாசத்தை கொட்ட வேண்டும் என்றால் உலகத்திலே கோடிக்கணக்கான அடியார்கள் இருக்கிறார்கள். அவனை மலடன் என்றும் மலடி என்றும் சொல்வதற்கு இங்கே யார் இருக்கிறார்கள்? அவனுக்கு என்ன தேவை இருக்கிறது? இப்படி எல்லா தேவைகளுக்கும் அப்பாற்பட்டு ஒரு தூய நிலையிலே இறைவன் இருக்கிறான். எனவே அவனுக்கு குழந்தைகள் தேவையில்லை. மா கான லில்லாஹி அன் யத்தஹித மின் வலதின் சுபஹானா. திருக்குரானை வாசிப்பதற்கென்று ஒரு ஒரு கலை இருக்கிறது. தஜ்வீத் என்ற அந்த கலைக்கு பெயர். திருக்குரானை எங்கே நிறுத்த வேண்டுமோ அங்கே நிறுத்தி ஓத வேண்டும். எங்கே நிறுத்தக்கூடாதோ அங்கே நிறுத்தக்கூடாது. அல்லாஹ் சொல்கிறான் நபிகள் நாயகம் அவர்களுக்கு, ஒரத்திலில் குர்ஆன தர்த்தீலா, திருக்குர்ஆனை நிறுத்த வேண்டிய இடத்தில் நிறுத்தி மிக அருமையாக அழகாக நீர் ஓதுவீராக என்று கூறுகிறார். இங்கே இந்த வசனத்தை பாருங்கள், வசனம் முப்பத்தி ஐந்து. மா கான லில்லாஹி அன் யத்தஹித மின் வலத், அங்கே நிறுத்தக்கூடாது. என்ன பொருள்? இறைவனுக்கு தனக்கென்று ஒரு குழந்தையை அப்படி ஒன்று ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அவனுக்கு தகுமானதல்ல. மாகான லில்லாஹ், அது இறைவனுக்கு தகுமானதல்ல. அன் யத்தஹித மின் வலத், ஒரு குழந்தையை வைத்துக் கொள்வது. இங்கே நிறுத்தக்கூடாது. ஏன்? நன்றாகத்தானே இருக்கிறது, வார்த்தைகளில் முறிவு ஒன்றும் ஏற்படவில்லையே, அர்த்தம் ஒன்றும் அனர்த்தமாக ஆகவில்லையே என்று நமக்கு கேள்வி வரலாம். பிறகு எங்குதான் நிறுத்துவது? மாகான லில்லாஹி அன் யத்தஹித மின் வலதின் சுபஹானா, சுபஹானா என்ற இடத்தில் நிறுத்த வேண்டும். அதற்கு என்ன பொருள்? இறைவன் மகா தூயவன். தனக்கென்று ஒரு குழந்தையை ஏற்படுத்திக் கொள்வது அவனுக்கு தகுமானதல்ல. அவன் தூயவன். அவன் தூயவன் என்கிற இடத்தில் நிறுத்த வேண்டும். ஏன் அப்படி நிறுத்த வேண்டும் என்று திருக்குரானின் விரிவுரையாளர்கள் நமக்கு சொல்கிறார்கள். ஓதும் கலையில் தேர்ச்சி பெற்ற அறிஞர்கள் ஏன் இப்படி சொல்கிறார்கள் என்றால், இறைவனுக்கு தனக்கென ஒரு குழந்தையை எடுத்துக்கொள்ள வேண்டியது தகுமானதல்ல என்று சொல்லி நிறுத்துகின்ற அந்த இடத்தில் நிறுத்திவிட்டால் ஒரு சில மணித்துளிகள் அங்கு ஒரு சின்ன இடைவெளி வருகிறது. அதற்கு பதிலாக அவன் தூயவன் என்று சொல்லி நிறுத்த வேண்டும். அவன் அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன், அவன் தூயவன்.
என்று சொல்லி அங்கேதான் நிறுத்த வேண்டும் என்பது நமக்கு சொல்லப்படுகின்ற விளக்கங்களிலே ஒன்று. எனவே இந்த வசனம் முப்பத்தி ஐந்து நமக்கு இப்படி ஒரு நுட்பமான செய்தியை சொல்லித் தருகிறது. ஆகுக என்று சொன்னால் ஆகிவிடும் என்கிற நிலையில் பிறகு எதற்கு அவனுக்கு குழந்தை தேவைப்படுகிறது? குழந்தையின் மூலம் என்னென்ன பலன்கள் கிடைக்கின்றனவோ அந்த எல்லா பலன்களை விட்டும் அவன் அப்பாற்பட்டவன், தூயவன். குழந்தை உருவாகுவதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கின்றனவோ அந்த காரணங்கள் அனைத்தையும் செய்வதற்கு அவன் அப்பாற்பட்டவன், ஏனெனில் அவன் தூயவன் என்பதுதான் இந்த வசனம் முப்பத்தி ஐந்து. அதற்கடுத்து வசனம் முப்பத்தி ஆறு, வ இன்னல்லாஹ ரப்பி வ ரப்புக்கும் ஃபஅபுதூஹு ஹாதா சிராத்தும் முஸ்தகீம். மேலும் இறை தூதர் ஈசா அவர் கூறினார், என்னுடைய இறைவனும் உங்களின் இறைவனும் அல்லாஹுதான். வ இன்னல்லாஹ நிச்சயமாக அல்லாஹ்வேதான், ரப்பி வ ரப்புக்கும் உங்களின் இறைவனும் என்னுடைய இறைவனும் ஆவான். ஃபஅபுதூஹு அவனையே நீங்கள் வணங்குங்கள். ஹாதா சிராத்தும் முஸ்தகீம் இதுதான் நேரான பாதை. அவனை விட்டுவிட்டு என்னை வணங்குவது, என் அம்மாவை வணங்குவது என்பதெல்லாம் நேரான பாதை அல்ல. அப்படி வணங்கினால் நீங்கள் தவறான பாதைக்கு, லாலின் என்கிற தவறிய பாதைக்கு போகிறீர்கள். நான் இறைவன் அல்ல, என்னுடைய அம்மாவும் இறைவன் அல்ல, நாங்கள் இருவரும் உணவு சாப்பிட்டு வாழுகிற மனிதர்கள் என்பதை சொல்லிவிட்டு நீங்கள் அந்த இறைவனைத்தான் வணங்க வேண்டும் என்றே இறை தூதர் ஈசா சிறு வயதிலும் சொன்னார், அவருடைய இளமை பருவத்திலும் அவர் சொன்னார். முப்பத்து மூன்றாவது வயதில் அவர் விண்ணுலகத்துக்கு உயர்த்தப்பட்டார். அவருக்கு முதுமை என்பது அவர்கள் உலகத்தில் வாழ்ந்த முதல் வாழ்க்கையின் போது வரவில்லை. அதற்கடுத்து வசனம் முப்பத்தி ஏழு இறைவன் சொல்கிறான், ஃபஹ்தலஃபல் அஹ்ஸாபு மின் பைனிஹிம். ஆனால் பல்வேறு பிரிவினர் பைனிஹிம் தங்களுக்கிடையிலே அவரை பற்றிய விஷயத்தில் கருத்து வேறுபாடு கொண்டார்கள். ஃபஹ்தலஃபல் அஹ்ஸாப் பல பிரிவுகளும் கருத்து முரண்பாடு கொண்டார்கள். மின் பைனிஹிம் தங்களுக்கிடையில். அவர் சொன்னது, இறை தூதர் ஈசா சொன்னது, எனக்கும் உங்களுக்கும் இறைவன் அவன்தான் என்று சொன்னார். ஆனால் அந்த மக்களோ தங்களுக்கிடையிலே கருத்து வேறுபாடு கொண்டார்கள். என்ன கருத்து வேறுபாடு கொண்டார்கள்? யூதர்களிலே ஒரு குழு இறை தூதர் ஈசா தவறான பிறப்பு என்று சொன்னார்கள். மிக அருவருப்பாக விமர்சனம் செய்தார்கள். யூதர்களிலே இன்னொரு குழு அவரே கடவுள் என்றார்கள். அவரை உச்சத்துக்கு உயர்த்தினார்கள். யூதர்களின் இன்னொரு குழுவோ அவர் கடவுளின் அவதாரம்,
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல் கே எஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
கடவுளின் குணங்களை அவர் தன்னகத்தே பெற்றிருக்கின்றார், எனவே அவர் கடவுளின் அவதாரம் என்று சொன்னார்கள். மல்கானியா என்கிற பிரிவினர் அவர் மூன்று கடவுள்களில் அவரும் ஒருவர் என்று சொன்னார். டிரினிட்டி தத்துவத்தை மல்கானியா என்கிற யூத குழுக்கள் முன்வைத்தார்கள். யாக்கூபியா என்கிற குழுக்கள் அவரே கடவுள் என்று சொன்னார்கள். எனவே நசாராக்கள் எனப்படுகின்ற கிறிஸ்தவர்கள் இறை தூதர் ஈசா நபியின் விவகாரத்தில் எல்லை கடந்து அவர்கள் போய்விட்டார்கள். யூதர்கள் ஈசா நபியின் விஷயத்தில் ஆக கீழ்த்தரமான விமர்சனத்தை அவர்கள் முன்வைக்கின்றார்கள். இதுதான் அவர்களுக்கிடையில் ஏற்படுகின்ற கருத்து முரண். ஒருவர் டிரினிட்டி தத்துவத்தை ஒரு கோட்பாடு சிலர் முன்வைக்கிறார்கள். இப்படி அவர்களுக்கிடையிலே பல்வேறு வேறுபாடுகள் இருக்கின்றன. அதை எல்லாம் வல்ல இறைவன் சொல்லி காட்டுகிறான். அவர்கள் தங்களுக்கிடையிலே கருத்து முரண்பாடு கொண்டார்கள். ஆனால் அவர் தெள்ள தெளிவாக சொன்னார், என் இறைவனும் உங்கள் இறைவனும் அல்லாஹ் ஒருவனே என்று. ஆனால் இவர்கள் கருத்து வேறுபாடு கொண்டார்கள் என்று சொல்லிவிட்டு வசனம் முப்பத்தி ஏழிலே இறைவன் சொல்கின்றான், ஃபவைலுன் லில்லதீன கஃபரு மிம் மஷ்ஹதி யௌமின் அதீம். ஃபவைலுன் லில்லதீன கஃபரு, இறைவனை மறுக்கின்ற, ஓர் இறைவனை மறுக்கின்ற அவர்களுக்கு கேடுதான் என்கிறார். யார் இறை தூதர் ஈசா நபியை இறைவன் என்றும் அல்லது முக்கடவுள்களில் ஒருவன் என்றும் ஒருவர் என்றும் சொல்லுகிறார்களோ அவர்களெல்லாம் இறைவனை மறுக்கிறார்கள், ஓர் இறைவனை மறுக்கிறார்கள். அது எப்படி? இவர் முக்கடவுள்களில் ஒருவர் என்று தானே சொல்கிறார்கள், அல்லது கடவுளின் மகன் என்று தானே சொல்லுகிறார்கள். அப்படி என்றால் அவர்கள் இறைவனை மறுத்தவர்களாக எப்படி ஆக முடியும்? மூன்று கடவுள் என்பதில் அந்த ஓர் இறைவனும் வருகின்றான் அல்லவா? பிறகு எப்படி இறைவன் அவர்கள் என்னை மறுத்தவர்கள் என்று சொல்ல முடியும் என்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. இறைவனை மறுத்தல் என்று சொன்னால் இறைவன் ஒருவன் இருக்கிறான் என்று ஏற்றுக்கொண்டு, அல்லாஹுதான் ஓர் இறைவன் என்று ஏற்றுக்கொண்டு, ஆனால் அவன் தனக்கு மகனை வைத்துக் கொண்டான் என்று சொல்வது இறைவனுக்கு இழுக்கை அவர்கள் சேர்க்கிறார்கள். மூன்று கடவுள்களில் ஒருவர் ஈசா என்று சொன்னால் இறைவன் தன் அதிகாரத்தை ஈசாவுக்கு பங்கு வைத்து தந்துவிட்டான் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். அது இறைவனுக்கு இழுக்கு சேர்க்கின்ற ஒன்று.
இறைவனை மறுப்பதும் இறைவனுக்கு இழுக்கு சேர்ப்பதும் இரண்டும் ஒன்றுதான். இறைவனை மறுத்தாலும் அல்லது இறைவனுடைய பண்புகளில் ஏதேனும் ஒன்றை மறுத்தாலும் அதை இறை மறுப்புத்தான், அது இறை மறுப்புத்தான். ஒருவரை பார்த்து ஒருவர் சொல்கிறார், நீ எனக்கு தந்தையே இல்லை, நீ எனக்கு அப்பாவே இல்லை என்று சொல்கிறார். ஆனால் இனிஷியல்ல அப்பா பேரை தான் போட்டுக்கிறாரு. அரசாங்கத்தினுடைய அடையாள அட்டைகளில் இவருடைய தந்தை பேர் தான் இருக்கு. ஆனால் நீ எனக்கு தந்தையே கிடையாது என்று சொல்கிறார். சொல்வதற்கு காரணம் கோபமோ அல்லது தன்னை தன்னை சரியாக பராமரிக்கவில்லை என்ப என்று இவர் நினைப்பதோ காரணமாக இருக்கலாம். ஆனால் உள்ளபடியே அவர் அரசாங்கத்தினுடைய அடையாள அட்டைகளில் தன் தந்தையின் பெயரைத்தான் போட்டிருக்கிறார். யாரை இவர் தந்தை இல்லை என்று சொல்கிறாரோ அவருடைய பெயரை. இப்படி மறுத்தாலும் இறைவன் கோபித்துக் கொள்கிறான். நீ தான் கடவுள் என்று சொல்கிறேன், ஆனா மூணு கடவுள்ல ஒரு ஆள்னு சொன்னாலும் இது உண்மையான நம்பிக்கை அல்ல. நீ என்னை சரியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றுதான் எல்லாம் வல்ல இறைவன் நினைக்கிறான். அதைத்தான் இறைவன் சொல்கிறான், ஃபவைலுன் லில்லதீன கஃபரு. இப்படியெல்லாம் இறைவனுடைய தன்மைகளை மறுத்து இறைவனையே மறுக்கிற நிலைக்கு போகிறார்களே, அவர்களுக்கு கேடுதான். மிம் மஷ்ஹதி யௌமின் அதீம், மகத்தான அந்த நாள் காட்சிக்கு வருகின்ற போது. மஷ்ஹத் என்றால் காட்சி. மிம் மஷ்ஹதி யௌமின் அதீம், மகத்தான அந்த நாள் நடைபெறுகின்ற போது இவர்களுக்கு கேடுதான். எல்லாம் வல்ல இறைவன் மகத்தான நாள் என்று இங்கே குறிப்பிடுவது மரணத்துக்கு பின்னர் வருகின்ற ஒரு நாளை பற்றி. அதற்கடுத்து வசனம் முப்பத்தி எட்டில் சொல்கிறான், அஸ்மி பிஹிம் வ அப்சிர், அஸ்மி பிஹிம் வ அப்சிர். அவர்கள் என்ன அருமையாக கேட்கப் போகிறார்கள், அவர்கள் என்ன அருமையாக பார்க்க போகிறார்கள். அந்த மகத்தான நாள் காட்சிக்கு வரும்போது, அந்த மகத்தான நாள் கண்களுக்கு முன்னால் நடக்கின்ற போது எல்லாவற்றையும் அவங்க பார்க்கத்தானே போறாங்க, எல்லாவற்றையும் அவர்கள் கேட்கத்தானே போறாங்க. இந்த இறைவன் முக்கடவுளில் ஒருவனா, ஈசா முக்கடவுள்களில் ஒருவரா, அல்லது இறைவனின் மகனா, அல்லது எல்லோரையும் போல அவர் ஒரு அடிமையாக இறைவனுக்கு அடிமையாக உன்னுடைய திருத்தூதராகவும் அனுப்பப்பட்டவரா என்பதிலெல்லாம் இங்கே சந்தேகம் கொண்டு கருத்து வேறுபாடு கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார்களே, இவர்கள் அங்கே தெள்ள தெளிவாக பார்க்க போகிறார்கள், தெள்ள தெளிவாக கேட்கப் போகிறார்கள். யௌம யஅதூனனா, நம்மிடத்தில் அவர்கள் வருகின்ற நாளில், லாக்கினில் லாலிமூனல் யௌம ஃபி தலாலி முபீன், ஆயினும் இன்றைய தினத்தில், அல்லாலிமூனல் யௌம், இன்றைய தினத்தில் அநியாயக்காரர்கள் அப்பட்டமான தவறான வழியில் உள்ளார்கள். அங்கே தெரிந்து என்ன செய்ய, அங்கே இறை தூதர் ஈசா நபியே விசாரணை வளையத்துக்குள் நிறுத்தப்பட்டிருப்பார். அஅன்த குல்த லின்னாசி இத்தகிதூனி வ உம்மிய இலாஹைனி மின் தூனில்லா, நீர்தான் சொன்னீரோ ஈசாவே, என்னை வணங்குங்கள், என் அம்மாவை வணங்குங்கள், அந்த ஏக இறைவனை விட்டு விடுங்கள் என்று நீர்தான் சொன்னீரோ என்று இறைவன் இறை தூதர் ஈசா நபியை விசாரணை வளையத்துக்குள் நிறுத்தி விசாரிப்பான். இதை அவர்கள் பார்க்க போகிறார்கள், அவர்கள் கேட்கப் போகிறார்கள். வெறும் காட்சி மாத்திரமல்ல, அவர்களுக்கு செவிகளிலும் விழும் இந்த விசாரணை. ஆனால் அங்கே விசாரணை மன்றத்தில் நிறுத்தப்பட்டு, நானெல்லாம் அப்படி சொல்லவில்லை, அவர்களாக தேர்ந்தெடுத்துக் கொண்டார்கள், நான் என்ன செய்வது என்று ஈசா நபி கையை உதறுவாரே, கையை விரிப்பாரே. அப்போது அவர்களுக்கு எல்லாமே தெரிந்துவிடும். ஆனால் என்ன செய்வது, இப்போது இந்த அநியாயக்காரர்கள் வழிகேட்டில் அல்லவா இருக்கிறார்கள். அநியாயக்காரர்கள் என்ற ஒரு அதிபயங்கரமான விமர்சனத்தை ஏன் இறைவன் முன்வைக்கின்றான்? இறை தூதர் ஈசா நபியை இறைவனின் மகன் என்று சொல்லக்கூடிய மக்கள் மீது என்கிற ஒரு கேள்வி இருக்கலாம். எல்லாம் வல்ல இறைவன் எல்லா தருகின்ற எல்லா பாக்கியங்களையும் அனுபவித்துக் கொண்டு பிறகு அவனையே தனக்கென ஒரு மகனை வைத்துக் கொண்டான் என்று ஒருவன் விமர்சனத்தை முன்வைத்தால் அவன் மீது இறைவன் கோபித்துக் கொள்ளாமல் என்ன செய்வான்? நான் பேராற்றல் மிக்கவன், எனக்கு இணையும் தேவையில்லை, துணையும் தேவையில்லை, பிள்ளைகளும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை, தேவைகளுக்கு அப்பாற்பட்டவன் என்று தன்னை அவன் நம்பச் சொல்லி இருக்க, அவனுடைய பாக்கியங்களை எல்லாம் சுமந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம், அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இறை தூதர் ஈசாவை கடவுளின் பிள்ளை என்று சொன்னால் கடவுளுக்கு கோபம் வருமா வராதா? அந்த கோபத்தில் நீங்கள் எல்லாம் அநீதி இழைக்கிறீர்கள், எனக்கு அநீதி செய்றீங்க, நான் தந்த பலாபலன்களை எல்லாம் அனுபவித்துக் கொண்டு நான் நம்பச் சொன்னபடி என்னை நம்பாமல் நீங்கள் உங்கள் மன விருப்பப்படி நம்புவது எனக்கு செய்கின்ற அநீதி அல்லவா? நீங்கள் தவறான பாதையில் இருக்கிறீர்கள் என்று எல்லாம் வல்ல இறைவன் அவர்கள் மீது ஒரு மாற்று விமர்சனத்தை முன்வைக்கின்றார். அதற்கடுத்து வசனம் முப்பத்தி ஒன்பது, நபியே வஅன்திருஹும் யௌமல் ஹஸ்ரா, அவர்களுக்கு இழப்புக்குரிய அந்த நாளை. ஹஸ்ரத் என்று சொன்னால் துக்கம், ஒரு இழப்பினால் வருகின்ற துக்கம். வெறும் இழப்புக்குரிய நாள் மட்டும் என்று அதை சொல்ல முடியாது, இழப்பினால் வருகின்ற துக்கம். துக்கம் ஒரு மனிதனுக்கு ஏன் வரும்? இறப்பு வீட்டில் வரும். அல்லது செல்வங்கள் எல்லாம் தீக்கிரையாகிவிட்டாலோ, சூறையாடப்பட்டு விட்டாலோ, திருடப்பட்டு விட்டாலோ ஒரு மனிதனுக்கு துக்கம் வரும், கவலை வரும். இப்போது இறைவன் சொல்கிறான், அந்த நாள், மரணத்துக்கு பின்னர் வருகின்ற நாளை இழப்புக்குரிய நாள் என்று சொல்வதற்கு பதிலாக துக்கத்துக்குரிய நாள் என்று சொல்கிறான். அதனுடைய பலனையும் சேர்த்தே சொல்கிறான். வஅன்திருஹும் யௌமல் ஹஸ்ரா, அந்த துக்க நாளை அந்த மக்களுக்கு நபியை நீங்கள் எச்சரிப்பீராக. நீங்கள் துக்கத்துல தான் இருக்க போறீங்க அந்த நாள்ல, திருந்திக் கொள்ளுங்கள்.
அதை என்று நபியை நீங்கள் அவர்களை எச்சரிப்பீராக. இது குதியல் அம்ரு, இது குதியல் அம்ரு, அவர்களுடைய காரியங்கள் முடிக்கப்படுகின்ற அந்த நாளில், வஹும் ஃபி கஃப்லத்தின் வஹும் லா யுமினூன், அவர்கள் அலட்சியமாகவும் இறை நம்பிக்கை கொள்ளாமலும் இப்போது இருக்கின்றார்கள். ஆமா, மரணத்துக்கு பின்னர் ஒரு வாழ்க்கை வருங்கிறது நம்புறாங்க. கிறிஸ்தவத்தில் அந்த நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் அந்த நாளில் அவர்கள் இழப்புக்குரியவர்களாகவும் துக்கத்துக்குரியவர்களாகவும் மாறியிருப்பார்கள் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இங்கே அவர்கள் கவனச்சிதைவோடு இருக்கிறார்கள். அதுல என்ன நடக்கப் போகுது அப்படிங்கிறத அவர்கள் அக்கறை கொண்டிருப்பார்களானால் இந்த உலகத்திலே அவர்கள் இப்படி இருக்க மாட்டார்கள். இன்னும் கொஞ்சம் கவனத்தோடு அவர்கள் இருப்பார்கள். கொஞ்சமல்ல, மிகுந்த கவனத்தோடு அவர்கள் இருப்பார்கள். அதற்கடுத்து வசனம் நாற்பது இல்லை இறைவன் சொல்கின்றான், இன்னா நஹனு நரிசுல் அர்த வமன் அலைஹா வ இலைனா யுர்ஜஊன். நிச்சயமாக நாம் தான், இன்னா நஹனு நிச்சயமாக நாம் இந்த பூமிக்கும் அதன் மேலே இருக்கக்கூடியவர்களுக்கும் வாரிசாவோம். நாம தான் இந்த பூமிக்கும் இந்த பூமிக்கு மேலே இருக்கக்கூடியவங்களுக்கும் வாரிசுன்னு நாம தான் உரிமையாளர். வாரிசுன்னு யாரை சொல்றது? தகப்பனுடைய சொத்துக்கு பையன் வாரிசுன்னா என்ன அர்த்தம்? உரிமையாளர். இந்த பூமியில் இந்த பூமியின் காட்சிகள் மாறிக்கொண்டே போகலாம், இந்த பூமியில் வருகின்ற மனிதர்கள் மாறிக்கொண்டே போகலாம். ஆனால் நாம தான் இந்த பூமிக்கு உரிமையாளர். இலைனா யுர்ஜஊன். இதன் இதில் வாழக்கூடிய மக்கள் எல்லோருமே நம்மளவில் தான் கொண்டு வரப்படுவார்கள். ஈசாவும் நம்மளவில் தான் வருவார். ஈசாவை கடவுள் என்று நம்பியவர்களும் நம்மளவில் தான் கொண்டு வரப்படுவார்கள், நம்மிடத்திலே கொண்டு வந்து சேர்க்கப்படுவார்கள். அப்படி சேர்க்கப்படுகின்ற நாளில் நீங்கள் ஈசாவை கடவுளின் மகன் என்று சொன்ன அந்த ஒரு குற்றத்துக்காக, அந்த ஒரு தவறான சிந்தனைக்காக, அதிலே நீங்கள் உறுதியாக இருந்ததற்காக இறைவனுக்கு முன்னால் விசாரணை மன்றத்தில் நிறுத்தப்பட்டு அங்கே இழப்புக்கும் துக்கத்துக்கும் ஆளாகி நிற்பீர்களே, அதை நீங்கள் எண்ணி பாருங்கள். இறைவன் சொன்னபடி இறைவனை நம்புங்கள், இறை தூதர்களையும் இறைவன் சொன்னபடியே நீங்கள் நம்புங்கள் என்கின்ற ஒரு எச்சரிக்கையோடு இந்த நாற்பதாவது முப்பத்தி ஒன்பதாவது வசனமும் நாற்பதாவது வசனமும் நிறைவடைகிறது. இன்ஷா அல்லாஹ் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை வரக்கூடிய வாரங்களில் நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.